ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலில் வரப்போகிற எபிசோடில் என்ன மாதிரி சுவாரஸ்யமான விஷயம் நடக்கும் அப்படின்னு இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ராஜேஸ்வரி சரியான கிரிமினலுங்க. அது கூடிய சீக்கிரம் ரஞ்சிதாவுக்கு தெரிய போகுது. அதே மாதிரி ரஞ்சிதா எப்பேற்பட்ட ஆளுன்றதையும் ராஜேஸ்வரிக்கு தெரிய தான் போகுது. என்ன மாதிரி விஷயம் அப்படின்றத வாங்க நம்ம பார்க்கலாம். ஸோ என்ன விஷயம்னா, இப்பொழுதைக்கு வந்து இந்த பண விஷயம் எப்படி அப்படின்ற ஒரு கேள்வி வந்து இருக்குது. அதை எல்லாத்தையும் பண்ண விஷயம் முதல் கொண்டு தெரியும். ஆனால் இந்த விஷயம் விஜய்க்கு எப்படியாவது தெரிய வரணும். அப்போ தான் நம்ம ஹீரோயின் புரிஞ்சிப்பார், இந்த கோவத்தை தணிக்க முடியும். இப்படியே விட்டால் இவங்க ஏற்றி ஏற்றி விஜய் சுத்தமாக வந்து ஹீரோயின் மேலே இருக்க அன்பு இல்லாமல் போயிடும் அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. ஒரு சைடு அன்னபூர்ணிக்கும் இதே நிலையை தான். தான் பொண்ணை எல்லா வகையிலையும் இப்படி டார்ச்சர் பண்ணுறத அவங்களால ஏற்றுக்கவே முடியல. ஸோ இந்த வகையில் பார்த்தோம்னா அந்த பேங்க்கில் அக்கௌண்ட் எப்படி ஓப்பன் ஆயிருக்கு அப்படின்ற விஷயத்தை வச்சு ஒரு இன்வெஸ்டிகேஷன் மாதிரி, அதாவது அது ரிலேட்டடாக போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து விஜய்க்கு அமையும். அந்த ஆஃபீஸர் மூலிமா வந்து நான் உங்கள் ஹீரோயினுக்கு அதாவது ஏடிஎம் கார்டு வந்திருக்கு அப்படின்ற வகையில் இருக்கிறப்ப இவங்க தான் பேங்க்குக்கு வந்தாங்களா, இவங்க தான் காசு கொடுத்தாங்களா அப்படின்ற நிலையில் ஒரு சின்ன விஷயம் வந்து அவருக்கு டிஸ்டர்ப் பண்ணும். அந்த வகையில் இல்லை சார் வேற ஒருத்தங்க அப்படின்றப்ப அந்த இடத்துல ரஞ்சிதான்ற பேர் வந்து உழுவ போகுது, அதாவது தெரிய போகுது. இதை கேட்ட விஜய் சமகாயண்ட் ஆயிடுவார். இவ பார்த்த வேலை தானான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டு ரஞ்சிதாவை கொலை வெறியில் இது பண்ணுவார். ஏன்னா ரஞ்சிதாவை பற்றி அவருக்கு முன்னாடியே தெரியும். என்ன நினச்சிட்டு இருக்க, எல்லா வேலையும் நீ பார்த்துட்டு இங்கே ஒரு பெரிய ட்ராமா பண்ணி அவள் மேலே பழிய போடுறியா அப்படின்னு சொல்லி கொலை பண்ணுற அளவுக்கு நம்ம ரஞ்சிதாவை பண்ணுவாங்க. ஸோ கழுத்தை பிடிச்சி பயங்கரமாக அவர் வச்சு செஞ்சு விட்ருவார். இந்த நிலையில் ஐயோ உயிர் பயம் ரஞ்சிதாவுக்கு அதிகம், அதனால் யாரை வேணால் போட்டு கொடுக்குறவங்க ரஞ்சிதா. ஸோ இந்த இடத்துல மாமா எனக்கு ஒன்றுமே தெரியாது மாமா, நான் எதுவுமே பண்ணல, பெரியம்மா அதாவது ராஜி பெரியம்மா சொல்லி தான் நான் செஞ்சேன், எனக்கு எதுவும் தெரியாது மாமா அப்படின்னு சொல்லிட்டு தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக ராஜேஸ்வரியை போட்டு விட்டுருவாங்க. ஆக்சுவலாக ராஜேஸ்வரி எதுலேயும் நம்ம மாட்டக்கூடாது, மாட்டினா இவ தான் மாட்டுவா, எப்படியாவது பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்றதுனால தான் அவங்க டைரெக்டாக இறங்காமல் பண்ணாங்க. ஆனால் ரஞ்சிதா எப்பேற்பட்ட ஆளுன்றது ராஜேஸ்வரிக்கு இப்போ தான் தெரிஞ்சிருக்கும். விஜயோட முழு கோவமும் அவங்க அக்கா மேலே இருக்கும். நான் உன்னை ஏதோ நினச்சேன், நீ இவ்வளோ சீப்பாக கேவலமாக இறங்கி இப்படி பண்ணுவ, எல்லாத்தையும் பண்ணிட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி நீ பண்ணல, அதை நினைக்கிறப்ப தான் எனக்கு கோவம் வருது, நீ ஏன் இப்படி நடந்துக்கிற, உன்கிட்டே இந்த மாதிரி ஒரு குணம் இருக்குது அப்படின்றவாரு. உன் பேச்சை கேட்டுக்கிட்டு நான் அவளை திட்டி இது பண்ண பாரு ச்சே அப்படின்ற மாதிரி ஒரு வெறுப்பு வந்து ராஜேஸ்வரி மேலே வரும். ஸோ இதுக்கு மேலே ராஜேஸ்வரியை நம்புறதை கொஞ்சம் விஜய் அவாய்ட் பண்ணுறப்ப நம்ம ஹீரோயின் மேலே சின்ன சின்ன அன்புகள் வர காரணமாக இருக்கும். ஏன்னா நம்ம ஹீரோயின் அவ்வளோ பொறுமையாக இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.